அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நீங்க கன்னிராசிக்காரரா இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ரண ருண ரேகஸ்தானத்துல சனி ராகு, கலஸ்தரஸ்தானத்துல சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்துல சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்துல குரு சந்திரன், லாபஸ்தானத்துல செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரகநிலைகள் இருப்பதால இந்த காலகட்டத்துல சிக்கனமான நடவடிக்கைகள்ல நீங்க முன்னேறுவீங்க. புத்தி சாதுரியம், அறிவுத்திறனும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. எதை செய்வது எதை விடுவது என்ற மன தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு தாமதப்படும். திடீர் சோர்வு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வருடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவது தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்துல இருப்பவர்கள் அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். பேச்சாற்றல் மூலம் உங்களுடைய தொழில லாபம் கூடும். உத்தியோகத்துல மேலதிகாரிகள் கூறுவதை கேட்டு நீங்க தடுமாற்றம் அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல நடைபெறக்கூடிய சிறு விஷயங்கள் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்களுடைய மத்தியில இருந்த பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடியதாகவும், பெண்களுக்கு அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரை எதிர்கால கல்வி பற்றிய முக்கிய முடிவுகளை எடுக்க நினைப்பாங்க. அடுத்தவருடைய யோசனைகளை கேட்டு தடுமாற்றம் அடையாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஒன்றுல கலந்து கொள்வீங்க. குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்கள் பேச்சில நிதானத்துடன் நடந்து கொள்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். புதிய வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் இருக்குன்னு அதை தள்ளி வைப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய மனதுக்கு பிடித்தமான பழைய உறவுகளின் வரவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். மனதில் மகிழ்ச்சி மலர்கள் பூக்கக்கூடியதாகவும், சிலர் வீட்டுல அள்ளி அணைத்திட மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்துல இருந்து வந்த மந்த நிலை மாறி உங்களுக்கு வேகம் பிறக்கக்கூடியதாகவும், இதன் காரணமாக லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. எதிரிகளுடைய பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுற்று வட்டாரத்துல நல்ல ஒரு புகழும் கௌரவம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பல நல்ல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பார்த்த தனவரவு ஆகியவை ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் தேடி வரும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால பதவி உயர்வுகளை நீங்க எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்கள் நன்மையும் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு இடமாற்றம், பயணத்தில் துன்பம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கடன் கொடுத்தவர்களிடம் கெடுபிடி, சகோதர விரோதம், அரசு வகை தொல்லை என பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எனவே துன்பம் வரும்போது நீங்க துவளாமல் தைரியத்துடன் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற முயற்சி செய்வது நல்லது. வாழ்க்கையில எல்லா விதமான முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தை நீங்க அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. சித்திரை ஒன்று இரண்டு பாதத்துல பிறந்தவர்களுக்கு நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்துல செல்ல மனைவியின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும், புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிக ஒரு லாபத்தை பெருக்கக்கூடியதாக இருக்கு. தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரக்கூடியதாக இருக்கு. சுபகாரிய செலவுகள் ஏற்படலாம். புதிய முயற்சிகள் மூலம் பண வருமானம் அதிகரிக்கலாம். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிகாரிகளுடைய நட்பால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு, அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுக்கு சிலருக்கு உடல்நல குறைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. தக்க நேரத்தில் உணவு உண்ண முடியாமல் அதனால் வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு மனக்குழப்பம் ஏற்படலாம். பரிகாரமாக துர்க்கையம்மனை வழிபடுவது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு நல்ல பழக்கம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் நண்பர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். நண்பர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சிகரமாக பல இடங்களுக்கு நீங்க மகிழ்ச்சியாக சென்று வருவீங்க. எந்திர உற்பத்தி தொழில், பத்திரிகை, மருத்துவத்துறையில தொழில் விரிவாக்கம் என நல்ல ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். தினசரி சந்தை, அது மட்டும் இல்லாம மருத்துவ ஆலோசனை போன்றவற்றில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் ஏற்படும். தனியார் மற்றும் அரசு ஊழியர்கள் தங்களுக்கு பொறுப்புகளில் கவனமாக செயல்பட வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய கட்டுமான பணிகளை நீங்க தொடங்கலாம். ஷேர் மார்க்கெட் பிரிவில் விவசாய விளைபொருள், ரசாயன எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையும் ஏற்படக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு ஒரு ராசிநாதன் சூரியன் உங்களுடைய ராசியில ஒன்பதாவது வீட்டில் அமைஞ்சிருக்காரு. அடுத்தவருடைய காரியங்களை தலையிடுவதை நீங்க அறவே நிறுத்தி கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு அதிக ஒரு நன்மைகளை தரக்கூடியதாகவும் இருக்கு.
இந்த காலகட்டத்தில் குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் தொழிலுக்கு இடையூறாக சில பிரச்சனைகள் உருவாகக்கூடியதாக இருக்குது. கூட இருந்தே சிலர் உங்களுடைய வியாபாரத்திற்கு வேட்டு வைக்க நினைப்பாங்க. இதையெல்லாம் சாமர்த்தியமாக தாண்டி வருவீங்க. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்காரு. சகோதரியின் திருமணத்தை நீங்க சந்தோஷமாக நடத்தி வைப்பீங்க. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ஏழாம் இடத்துல இருப்பதால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், உங்களுடைய மனதிற்கு பிடித்த மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களுடைய ஆதரவால அரசாங்க வேலைகளை சுலபமாக நீங்க முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பண வருமானத்தை பெருக்கக்கூடியதாகவும் இருக்கு. பரிகாரமாக நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் சில நன் நல்ல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சனி சேர்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு கோபம் ஆணவத்தை கட்டுப்படுத்துவதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இல்லையென்றால் பெரிய ஒரு இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். உங்களுடைய சகோதரர்கள் விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேணும். உங்களுக்கு நல்ல வி நல்ல விரும்பிகளுடைய கருத்துக்களை புறக்கணிக்க வேண்டாம். பணியிடத்துல எதிரிகள் உங்கள் இலக்கை திசை திருப்ப வாய்ப்பு இருக்கு. கவனமான முறையில நீங்க செயல்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பணியிடத்துல தேவையற்ற இடமாற்றம், பணி சுமை உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள், கூடுதல் வருமானத்திற்கான ஆதாரங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. காதல் உறவு சற்று ஏற்ற இறக்கமானதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய ஆரோக்கியத்திலும் நீங்க கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. வாரத்தின் நடுவில் பணியிடத்துல சக ஊழியர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகளின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. சில விஷயங்களை நினைத்து உங்களுடைய மனம் சோகமடையக்கூடியதாக இருக்கு. எதிருடைய விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா நீலம், அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா ஒன்று. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை மனதார உச்சரித்து வாருங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வார இறுதியில் காதல் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நன்றி நண்பர்களே.